எந்த விதமான ரஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வைப்பர் Randy Orton இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் என்ன பேசினாரு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கெவின் ஓவன்ஸை பற்றி பேசலாம் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது அந்த இடத்துக்கு கெவின் ஓவன்ஸே டைரெக்டாக வந்துட்டார். Randy ஆர்டனை பார்த்து, லிசன் ராண்டி லிசன், நான் சொல்கிறத நீ கேட்டுக்க. தப்பு அப்படிங்கிறது உன் மேலேயே ஏன் மேலேயான்னு பார்க்கும்போது ஏன் மேலே தான். நான் அவனை அடித்தது தப்பு தான், நான் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேன், நான் ஒரு நம்பிக்கை துரோகி தான், நான் ஏற்றுக்கிறேன். உண்மையை சொல்லணும்னா நான் வந்து என் மனசார வந்து உன்னை அட்டாக் பண்ணதை வந்து நான் வருத்தம் தெரிவிக்கிறேன். இதுக்கெல்லாம் காரணம் கோடி ரோட்ஸ் தான். நம்ம ரெண்டு பேருமே கோவப்படணும், சாமி ஜேன் கோவப்படணும்னா அதுக்கெல்லாம் காரணம் கோடி ரோட்ஸ் தான். கோடி ரோட்ஸ் நட்பின் மூலமாக என்னை துரோகம் பண்ணிட்டான். அந்த துரோகத்தை பார்த்து நீங்களாம் என் நட்பாக இருக்கும்போது உங்கள் மேலேயும் துரோகம் வந்துடுச்சு. ஸோ முழுக்க முழுக்க காரணம் இதுக்கெல்லாம் கோடி ரோட்ஸ் தான். அதனால தான் நான் சாமி ஜேனையும் அட்டாக் பண்ணேன். நான் பாரு ராண்டி, நம்ம ரெண்டு பேரும் எப்படிப்பட்ட டீமாக இருந்தோம், ஒன்றா இருந்தோம். இது நம்ம ரெண்டு பேருக்குள்ளே சண்டையை மூட்டி விட்டு நம்ம ரெண்டு பேருக்குள்ளே ஒரு மிகப்பெரிய பகையை உண்டாக்குனதுக்கு காரணம் கோடி ரோட்ஸு. அவனை நம்ம சுடா விடக்கூடாது. இந்த பாரு, நீயும் நானும் தனித்தனியாக இருக்கக்கூடாது, நம்ம ஆர்கேஓ ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு டீமாக இருப்போம். இதுக்கு முன்னாடி எப்படி டீமாக இருந்தோமோ அந்த மாதிரி டீமாக இருப்போம். நான் பாரு ராண்டி, இது ரோட் டு WrestleMania டைமு, ரசல்மனியாவில் நீயும் நானும் ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு டாக் டீம் சாம்பியன்ஷிப்புக்காக இந்த வருடம் ரசல்மனியாவில் மோதலாமே. நம்ம ரெண்டு பேரும் டைட்டில் வின் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு பெஸ்ட்டு டாக் டீம் வேறு, நம்மக்கிட்ட ஒரு டாக் டீம் சாம்பியன்ஷிப் இருந்தால் நல்லா இருக்கும். பழசு எல்லாத்தையுமே மறந்துடு ராண்டி, பழசெல்லாம் வேண்டாம், புதுசாக ஸ்டோரி ஆரம்பிப்போம். இதுக்கப்புறமா நீயும் நானும் சேர்ந்து ஒரு டீம் ஆரம்பிப்போம். அந்த டைம் ரெண்டு பேரும் சேர்ந்து டாக் டீம் டைட்டில் ரசல்மனியாவில் வின் பண்ணுவோம். இதுதான் நம்மளுடைய முதல் குறிக்கோளாக இருக்கணும். என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கெவின் ஓவன்ஸ் வந்து ராண்டி ஆர்டனை பிரெயின் வாஷ் பண்ணுறாரு. பட் நான் இதுக்கெல்லாம் Randy Orton வந்து பிரெயின் வாஷ் ஆகிற மாதிரி தெரியலை. அவர் கெவின் ஓவன்ஸை பார்த்து பேசுகிறாரு, கெவினு நீ சொன்னதெல்லாம் சரிதான், நீயும் நானும் ஒன்றா இருந்தோம், ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தோம், டாக் டீமரு, நம்ம எல்லாத்துக்கும் பிரிவினைக்கு காரணம் கோடி ரோட்ஸ், அதை முக்கில் வச்சாலும் நீ என்னை அட்டாக் பண்ணியிருக்க, உன் அட்டாக்கை நான் எப்போவுமே மறக்கலை. அது மட்டும் இல்லாமல் கெவினு, நீ மறக்கிற அளவுக்கெல்லாம் ஒரு விஷயத்த பண்ணலை, நீ ஒரு துரோகம் பண்ணியிருக்கிற, அந்த துரோகத்துக்கு கண்டிப்பாக நான் பனிஷ்மெண்ட் பண்ணி ஆகணும். ஒன்று புரிஞ்சுக்கோ, நான் இத்தனை நாள் வீட்டில் இல்லை, நீ என்னென்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்கிறத பார்த்தேன், உன் ஆள் மனசில் ஒரு கெட்ட எண்ணம் உதிச்சிருச்சு. ஸோ அதனால தான் சாமி ஜெயின் என்னை விட உனக்கு எவ்வளோ பெரிய நண்பன், அவனை நீ அந்த அளவுக்கு அட்டாக் பண்ண, அதனால தான் நான் உன்னை திருப்பி அட்டாக் பண்ணதுக்காக வந்தேன். நீ இப்போ என்ன சொல்கிற, ரசல்மேனியாவில் நீயும் நானும் ஒன்றா இருக்கணுமா? ஓகே, அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் ஆனால் இது வந்து நீ எதிர்பார்க்குற மாதிரி இல்லை, நான் எதிர்பார்க்குற மாதிரி. நீயும் நானும் சேர்ந்து ரசல்மேனியாவுக்கு போக தான் போகிறோம். ஆனால் நீ எதிர்பார்க்குற மாதிரி நீயும் நானும் சேர்ந்து டாக் டீம் சாம்பியன்ஷிப்புக்காக இல்லை, மீ வெர்சஸ் யூக்காக நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட போகிறோம். உன் மூஞ்ச உடைக்கிறதுக்காக நான் காத்துட்டு இருக்கிறேன், ரசல்மேனியாவில் நான் உன்னை சேலஞ்ச் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி Randy Orton இந்த வாரம் ஸ்மாக்டவுனில் கெவின் ஓவன்ஸை பார்த்து பேசி.